Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் மதுரையிலிருந்து சரியாக ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி. இது மதுரையிலிருந்து திருப்புவனம், திருப்புவனம் டு ஏ முக்குளம் என்ற ஊர். அந்த ஏ முக்குளத்துக்கும் திருப்புவனத்துக்கும் நடுவில் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த தார் சாலையிலிருந்து சிவகங்கை செல்லும் ரோடு இது. அந்த தார் ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. இது மொத்தம் வந்து 10 ஏக்கரு. அது பக்கத்தில் இன்னும் ஒரு 16 ஏக்கர் இருக்குது. இது தார் சாலை மேலேயே அமைந்துள்ளது. இது ரோட்டடி வந்து நல்லா நீளமாக இருக்குது. சுத்த செம்மண் பூமி. இந்த இடத்த ஒட்டி பூரா தென்னை மரங்கள் தோப்பு மாதிரி வச்சுருக்காங்க. இது அருமையான செம்மண் பூமி. இது மதுரையிலிருந்து சரியாக ஒரு 35 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. திருப்புவனத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. போர் வாட்டரில் வந்து தண்ணி நல்லா இருக்குது. இங்கே பக்கத்தில் வந்து போர் போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரே பாட்டி தான் வச்சுருக்காரு. 10 ஏக்கரை வேணாலும் வாங்கிக்கலாம், 16 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டையும் சேர்த்து 26 ஏக்கரை வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இது ஒரு ஏக்கர் வந்து இங்கே 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 8 லட்ச ரூபா. ஒரே பாட்டி தான் வச்சுருக்காரு. பத்திரமெல்லாம் வந்து சுத்தமாக வச்சுருக்காங்க. இது நல்லா தார் ரோட்டு மேலே அமைந்துள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி. இந்த இடத்தை வாங்க விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய தொலைபேசியினை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்கள் வந்து உடனே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் அடுத்தடுத்து இது மாதிரி நல்ல நல்ல இடங்களை வந்து நான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த இடம் வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே நல்லது friends. Thank you friends, thank you.